வணக்கம். திருப்பூர் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட துணைச் செயலாளர் பாசத்தேன் அவர்கள் தலைமையில் நவம்பர் 26 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் அரசியலமைப்பு சட்டம் இயற்றிய நாளை முன்னிட்டு திருப்பூர் மாநகரில் அமைந்துள்ள அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சிலையின் முன்பு இந்தியளவில் சனாதன சக்திகளை தனிமைப்படுத்தவும் சனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்தவும் வேண்டும் என்று உறுதிமொழியை வாசித்து உறுதிமொழியேற்றனர். உறுதியேற்பு நிகழ்வில் VPM Panneerselvam, Tamil Nadu தாழ்த்தப்பட்டோர் நல உரிமை இயக்கம் பொதுச் செயலாளர் டையின் சதீஷ், தொழிலாளர் விடுதலை முன்னணி அருந்ததியர் இளைஞர் முன்னேற்ற சங்கம் தலைவர் MKP ராஜா மற்றும் சத்தியநாதன், முதலிபாளையம் செல்வம், சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அம்பேத்கர் அவர்களின் அளப்பரிய பேருழைப்பால் படித்து வகுக்கப்பட்ட இந்திய அரசமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட நாளான நவம்பர் 26 அன்று அச்சட்டத்தின் அடிப்படை கூறுகளான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை நீத்து போகாமல் பாதுகாத்திடவும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ட கனவு நனவாக்கும் வகையில் சிற்றின அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்னும் சனாதன பாகுபாடுகள் இல்லாத ஒரு புதிய ஜனநாயக இந்தியாவை கட்டமைத்திடுவோம்.